Welcome to Shan's Rangoli friends. இன்றைக்கி நம்ம போட போகிற கோலம் ஒரு 5 டாட்டில் சிம்பிளாக போட போகிறோம். இதுக்கு வந்து 5 டாட் 5 புள்ளி வச்சுக்கோங்க, 3 வரிசை வச்சுக்கோங்க, 3ல் நிறுத்திக்கோங்க. ஸோ இது ரொம்ப ஈஸியாக போடக்கூடிய ஒரு கோலம், யார் வேணாலுமே போடலாம். ஸோ வீடியோவை ஃபுல்லாக பார்த்து இந்த கோலம் கற்றுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வாசலில் போட்டால் அழகாக இருக்கும். இந்த கோலத்தில் நிறைய கலர்ஸ் கொடுத்தும் உங்களோட க்ரியேட்டிவிட்டிக்கு ஏற்ற மாதிரி கலர்ஸ் கொடுத்து நீங்கள் அழகு பண்ணலாம். ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இந்த கோலம் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என் வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். என் கோலம் நல்லாயிருக்கு நல்லா இல்லை எதாக இருந்தாலும் சரி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்ன நீங்கள் சொல்கிறீங்களோ நான் அதை நெக்ஸ்ட் வீடியோவில் திருத்திக்க ட்ரை பண்ணுறேன், திருத்திக்கிறேன். ஸோ அதை ரெக்கவர் பண்ணி நான் வீடியோ போடுறேன். So thank you.